குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்மளுடைய கிரகங்கள் காமிக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கட்டும், நாம செய்யக்கூடிய செயல்களா இருக்கட்டும், எது தீர்மானிக்குது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாத்துக்குமே இருக்கும். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களும் சரி, துயரமான விஷயங்களும் சரி, திடீர் அதிர்ஷ்டங்களும் சரி, நம்ம பிளான் பண்ணக்கூடிய விஷயங்களும் சரி, எது தீர்மானிக்குது? இந்த பிரபஞ்சத்துல நம்ம காமிக்கக்கூடிய நம்ம லக்னத்துல சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் அதனுடைய நட்சத்திரங்களும் தான் முடிவு செய்யுது. ஸோ இன்னைக்கு உங்களுக்காக நான் என்ன மாதிரியான காரியங்களை குறித்து நான் இப்போ வந்து பேச போறேன் அப்படின்னா, தை மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகங்கள் அந்தந்த பாவகத்துக்கு மாற்றப்படும். ஸோ மாறினதுக்கு அப்புறமா அதனோட பார்வைகளாக இருக்கட்டும், அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து நம்மளைய ஆட்டி படைக்குதா, இல்லை நம்மளுடைய செயல்களுக்கு வந்து அது ரொம்ப ஃபேவராக இருக்கா, இல்லை நம்ம நினச்ச காரியங்களுக்கு தடையாக இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு சூட்சும முறையோட நம்ம வந்து அதை கண்டிப்பாக பார்க்கணும். அது எப்படி பார்க்கறது? நம்மளோட சுய ஜாதகத்தை நீங்கள் வெரிஃபை பண்ணணும். ஸோ கோச்சார பலன்கள் எந்த பார்வையிலையோ எந்த பாவகத்திலேயோ இருக்குதோ அது நம்மளுடைய லக்னத்தில் இருந்து அதை நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கணும். கிளாரிஃபை பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அதுக்கான சிறந்த வழிபாடுகளையும் சிறந்த பரிகாரங்களும், ஸோ பரிகாரங்கள் அப்படின்னு சொல்ல போனால் வாழ்வியல் பரிகாரமாகவும் இருக்கட்டும், இல்லை நீங்கள் கோவில் பரிகாரங்களாக இருக்கட்டும், அந்த சுயஜாதகத்தில் பார்த்து அதை நம்ம கரெக்டாக கொண்டுட்டு போகும்போது நம்மளுடைய செயல்பாடுகள் அதனுடைய சார்ந்த விஷயங்களை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு தை மாத பலன்களாக மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம தை மாத பலன்களை கடக ராசி மற்றும் லக்னத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய எல்லா டெசிஷன்ஸும் வந்து பிரச்சனையில் போகுது. ஏன்னா அஷ்டம சனி விலகினாலும் பன்னெண்டில் போய் குரு மறைஞ்சிருச்சு, வக்கரமும் ஆயிடுச்சு. அப்போது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன செயல்கள் யோசித்தாலுமே ப்ராப்ளமில் போய் முடியும். அது மட்டும் இல்லாமல் எட்டில் போய் ராகு, பாவிகள் வந்து எட்டாம் இடத்துல மறையிறது நல்லதுன்னு சொன்னாலும் ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைக்குரிய ஒரு கிரகம். அப்போது எட்டாம் இடத்துல மறையும் போது உங்களுக்கே தெரியும். ஸோ எவ்வளோ பெரிய நம்ம ஆட்சியில் இருந்தாலும் சரி, நம்ம ஆட்சியை பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளை தேடி பிரச்சனை வரும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது அஷ்டம், கஷ்டம், நஷ்டம், இது எல்லாமே எட்டாம் இடம். அப்போ வந்து பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானமும் எட்டாம் இடம். ஸோ அந்த இடத்துல போய் ராகு அந்த இடத்துல போய் ப்ராப்ளமை பெருசு பண்ணிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா ஒன்றுமே புரியாது, என்ன சொல்யூஷன்னே தெரியாது, நொந்து நூடுல்ஸ் ஆகி நம்ம என்ன டெசிஷன் எடுத்தாலுமே இவ்வளோ பிரச்சனையில் இருக்குது, நம்ம என்ன தாண்டா பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து இந்த கடகராசினியர்களால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உட்காந்து முழிச்சிட்டு இருப்பீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஆனால் ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு பின்னாடி அப்படி வச்சுக்கோங்க. அப்போ ஜூனுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா கம்முன்னு இருக்கணும். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சுத்தமாக பண்ணக்கூடாது. ஏன்னா குரு அப்படிங்கிறது வழிகாட்டக்கூடிய ஒரு கிரகங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கணவர், குடும்ப ரீதியான நபர்களாக இருக்கட்டும், இப்போ என்ன டெசிஷன் சொன்னாலுமே உங்களுக்கு வந்து ஏற்றுக்கவே மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் நல்லபடியாக சொன்னால் பரவாயில்ல, ஆனால் ஒரு தவறான டெசிஷன்ஸ், தவறா தவறான ஒரு விஷயங்களை வந்து உங்களை வழி நடத்தும் போது என்னாகும் அப்படின்னா அதை உடனே கேப்சர் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பீங்கன்னா கிரகமோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படி தான் இருக்குது. அப்போ நீங்கள் எதையுமே வந்து கொஞ்சம் ஃபோர்ஸபிளாக பண்ணாமல் நிதானமாக பண்ணுங்கள். கடகம் அப்படிங்கிறது சந்திரனை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இப்போ வந்து நான்காம் இடத்துல சந்திரனுக்கு சுகஸ்தானத்தில் தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பாடியிலலாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், உடம்பு வலி. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு ஜூனுக்கு அப்புறம் உங்களோட ராசி வரும்போது கொஞ்சம் நரம்பு தளர்ச்சிகளை கொடுப்பாரு. என்னதான் வந்து ஃபேவராக இருந்தாலும் நம்மளுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போது எல்லா கிரகங்களும் செவ்வாயாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் போய் இப்போ ஆறில் போய் மறைஞ்சிட்டாங்க. கடன் வாங்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். நீங்கள் கடன் வாங்கலை அப்படின்னா ஹெல்த்தில் கை வைப்பார். ஹெல்த்தில் வந்து ஓகே நீங்கள் கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணுற ஆளாக இருக்கீங்க அப்படின்னா எதிரிகளை கொடுப்பார். ஓகே, எதிரிகளும் வந்து நீங்கள் சமாளிச்சிட்டீங்க அப்படின்னா சூரியன் ஆறில் இருந்தால் எதிரி எப்படி இருப்பாங்க, நல்லா வலுத்து இருப்பாங்க. அப்போது நீங்கள் அந்தளவுக்கு வந்து ஈக்குவலாக நீங்கள் ஸ்டெபிலிட்டியாக அவங்கள எதிர்க்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கணும். அதுக்கு வந்து தெய்வ வழிபாடாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்வியல் பரிகாரமாக இருக்கட்டும், அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் எதிரிகளை நீங்கள் வெல்ல முடியும். இல்லாட்டி அவங்க உங்களை தூக்கி சாப்பிட்ருவாங்க. ஸோ இந்த ஜூன் வரைக்குமே கொஞ்சம் அமைதியாக இருங்க, நோ இன்வெஸ்ட்மெண்ட் நத்திங். ஆனால் ஜூனுக்கு அப்புறம் ஹெல்த்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி குரு அப்படிங்கிறவர் பெரும் பணம். அப்போ செவ்வாய் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துல மாறுவாங்க. அப்போது ஒவ்வொரு கிரகங்களோட மாற்றங்களுக்கு அப்புறமாவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குருவர் ஏழில் மாறும்போது கணவன் மூலியமாக ஒரு நல்ல விஷயங்கள் அது எல்லாமே நடக்கும். ஸோ கூட பிறந்தவங்க மூலியமாக நல்ல விஷயங்கள் இது எல்லாமே மாறப்போகுது ஜூனுக்கு அப்புறமா. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நோயாளிகளுக்கு மருந்து, இல்லாட்டி ஒரு சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அந்த சுகர் டேப்லெட் வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் பண்ணீங்க அப்படின்னா சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு போர்வை தானங்கள், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் நோயாளிகளுக்கு போர்வை தானங்கள், மருந்து மாத்திரை, இந்த மாதிரியான வாழ்வியல் பரிகாரம் நீங்கள் செஞ்சுட்டு வர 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 உங்களோட எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு வரவே மாட்டாங்க. தன்னை போல் அப்படியே வந்து எல்லா பிரச்சனைகளையும் சார்ட் அவுட் ஆகும். கண்டிப்பாக இந்த பரிகாரங்கள் நீங்கள் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை மாதத்துலேருந்து இந்த வருஷமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ என்ன நேயர்களே, நிறைய பேர் வந்து மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் உண்டான பலன்கள் கோச்சார ரீதியாகவும் லக்ன ரீதியாகவும் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் கிளாரிஃபை ஆயிருக்கும். பட் இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகம் மட்டுமே பேசப்படும்.
ஸோ பொது பலன்களை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உங்களோட சுயஜாதங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு உங்களுடைய சூட்சும ரகசியங்கள், யார் யார் எந்தெந்த நட்சத்திர வழிபாடுகள் பண்ணணும், யார் எந்த கிரகங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், டீஆக்டிவேட் பண்ணணும், இந்த தசா புத்திகளுக்கு வந்து யாரெல்லாம் நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். உங்களுடைய சுயஜாதகத்தை பாருங்கள். கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட சுயஜாதகத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்து இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.